ஏதாவது செஞ்சுக்கிறதா இருந்தால் செப்டம்பர் 1க்குள்ளார முடிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து நியாயமான உங்களுக்கு சேர வேண்டிய உங்களுக்கு நியாயமான ஒரு தீர்ப்பு அமைப்பு அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு. Chinnasalem doctor Sudha Kannan Astro TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரோதி வருடத்திய 2024ஆம் ஆண்டிற்கான ஆவணி மாத பலன்கள் பற்றி இப்போ பார்க்கலாம். ஆகஸ்ட் 15லிருந்து செப்டம்பர் 15க்கு வரையிலுமான பலன்களாக இது இருக்கும். முதல்ல வந்து நம்ம மேசராசி நண்பர்களுக்கான பலன்களை பற்றி பார்க்கலாம். உங்களுடைய மேசராசி அதிபதியான செவ்வாய் பகவான் 2ல் குரு கூட சேர்ந்து இருக்காரு. குரு மங்கள யோகத்தை கொடுக்க போகிறாரு. அப்போ இந்த டைமிங்கில் திருமணம் தாமதமாகிறவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்பு நல்லாயிருக்கும். வருமானம் அதிகமாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு நல்லாயிருக்கும். உங்களுடைய குடும்ப அமைப்பில் குழந்தைகள் தாமதமாகிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம், அதாவது புத்திர பேர் நல்லா கிடைக்கும் அப்படின்ற அமைப்பு இருக்குது. ஏதாவது சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது, வீடு சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது செஞ்சுக்கிறதா இருந்தால் செப்டம்பர் 1க்குள்ளார முடிச்சுக்கிறது நல்லது. ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து அடுத்த 15 நாளில் வந்து நகர்ந்து போய் உங்களுக்கு 3வது ஸ்தானத்தில் உட்காந்துருவார். இருந்தாலும் 2ல் குரு பகவான் இருக்கிறதுனால ஒரு அனுகூல பலன் அமைப்பு உங்களுக்கு இருக்கும். ஏதாவது வழக்குகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது வந்து இது எப்படின்னா நியாயமான உங்களுக்கு சேர வேண்டிய உங்களுக்கு நியாயமான ஒரு தீர்ப்பு அமைப்பு அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய தீர்ப்பு அப்படின்றது குரு பார்வை இருக்குது. 6ஆம் இடத்துல கேதுவும் உட்கார்ந்துருக்காரு. அதனால் கோர்ட்டு விஷயங்கள், வழக்குகள், பஞ்சாயத்து ஏதாவது வந்து பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது உங்களுக்கு நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. பஞ்சமஸ்தானத்தில் பஞ்சமஸ்தானாதிபதி சூரிய பகவானே வந்து பார்த்திங்கன்னா நல்ல வலுவான ஆட்சி ஸ்தானத்தோடு உட்கார்ந்துருக்காரு. அதுவும் தனஸ்தானாதிபதி சுக்கிர பகவானோடையே சேர்ந்திருக்காரு. அவர் கலத்திரஸ்தான அதிபதியாகவும் வர்றதுனால எல்லாவித சுக பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டைமிங் இப்போ நல்லா இருக்குது. புத்திர பேர், பூர்வ புண்ணிய ஸ்தான அமைப்பு, அதாவது பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கிடைக்கிறது, திருமணம் நடக்கிறது, பிரிந்த தம்பதியர்கள் ஒற்றுமையாக இருக்கிறது, இந்த மாதிரியான மங்களகரமான விஷயங்கள் உங்களுக்கு வந்து நிறையா நடக்க போகுது இந்த மாதம். வெளிநாட்டு பயணங்கள் ஏதாவது செய்யணும்னு இருந்ததுன்னா அதுக்கான அமைப்பும் இப்போ வந்து நல்லாயிருக்கும். வெளிநாட்டு பயணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லாயிருக்கும். வெளிநாட்டு முதலீடுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் இப்போ உங்களுக்கு நல்லாயிருக்கும். தொழில் ரீதியான லாபங்கள் பெருக்கி கிடக்கக்கூடிய சூழல் அமைப்பும் இப்போ உங்களுக்கு வரும் அப்படின்றது உண்டு. 6ஆம் இடத்துல வந்து கேது பகவான் உட்கார்ந்துருக்கிறதுனால வழக்குகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதை குரு அமைப்பு பார்க்கறதுனால அந்த வழக்குகள் நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்பும் வரும்.
நோய் தொந்தரவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது உடல் உபாதைகள் ஏதாவது வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. அந்த உடல் உபாதைகள் வந்தாலும் கூட குரு பகவானுடைய பார்வை அமைப்பால் அது நிவர்த்தி ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு சான்ஸ் இருக்குது. ஏன்னா ரெண்டுமே நடக்குமா அப்படின்னா இது வந்து சில டைமிங்கில் நாள்பட்ட அமைப்பு உள்ள ஒரு தொந்தரவுகளுக்கான அமைப்பு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு வரும். ஜஸ்டில் இந்த மாதத்தில் ஏதாவது கொஞ்சம் தொந்தரவுகள் வர மாதிரி இருந்தாலும் தொந்தரவையும் கொடுப்பாரு, அதுக்கான நிவாரணத்தையும் குரு பகவான் கொடுப்பாரு அப்படின்ற அமைப்பு ஓடிட்டுருக்கு. இந்த மாதத்தை வந்து அதாவது ஆவணி மாதத்தை உங்களுக்கு அனுகூலமான பலனாக நிறைய கிடைக்க போகுது. அதே மாதிரி சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செப்டம்பருக்கு மேலே 6வது ஸ்தானத்துக்கு வந்துடுவார். அதே மாதிரி புதன் பகவான் வக்கரகதியாகிட்டு வந்து பார்த்திங்கன்னா கடகத்துக்கு போயிடுவார். அந்த 15 நாள் டைமிங்குள்ளார ஓரளவுக்கு உங்களுக்கு ஏதாவது அனுகூலமாக கிடைக்கிற மாதிரி இருந்தால் அதை நீங்கள் சரி பண்ணிக்கிறது நல்லது. இந்த டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுடைய படிப்பு விஷயங்கள் நல்ல வளர்ச்சிகள் கொடுக்கும். அதே மாதிரி அவங்களுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தாய் தந்தையரோட ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்ற அமைப்பு உண்டு. அப்பாவுடைய அனுகூலம் கொஞ்சம் நிறையா கிடைக்கிற மாதிரி இருக்கும். அப்பாவுக்கு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா ப்ரமோட்டிங் மாதிரி கிடைக்கிறதோ, இல்லை அப்பாவால் உங்களுக்கு ஏதாவது ஒரு சில நன்மைகள் கிடைக்கிறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதும் நல்லாயிருக்கு. இந்த ஆவணி மாத டைமிங்கை பயன்படுத்தி நீங்கள் வந்து எல்லா வித சுப விஷயங்களையும் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இது வந்து எல்லாருக்குமே இதே மாதிரி நல்லதேவே நடந்துக்கிட்டு இருக்குமா அப்படின்ற மாதிரி நம்ம யோசிக்கக்கூடாது. சில ஜாதகங்களில் நடக்கக்கூடிய திசா புத்திகளுக்கு தகுந்த மாதிரியான அமைப்பில் அதனுடைய பலன்கள் வந்து மாறுபடலாம். அப்படி ஏதாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய வீடியோவில் வரக்கூடிய இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.